வணக்கம். என்னங்க RSS, Sangh Parivar, வலதுசாரி, bjp யாரோட குரலையும் காணவே இல்லை. அது தவிர இன்னொரு முக்கியமான விஷயம், கடவுளையே கூட இப்படி கையேந்த வச்சிட்டீங்களே அப்படின்னு இந்திய மக்களை பார்த்து நீங்க எல்லாம் வைத்தறிச்சலா இருக்கீங்க. எங்களுக்கு நல்லா தெரியுது, கடவுளாகவே இருந்தாலும் கூட கையேந்த வைப்பதுதான் இந்திய மக்களோட வல்லமை அப்படிங்கிறத கடவுளின் குழந்தைக்கு இப்ப நல்லா புரிய வச்சுட்டாங்க. 2 நாளா அவரோட முகத்தை பாக்குறீங்களா? அவரோட குரலை கேக்குறீங்களா? அப்படியே கருத்து போய் கண்கள்ல ஒரு கலக்கம், அப்படியே ஒரு மெல்லிய திரை மாதிரி கண்ணீர் நிக்குது ததும்பிக்கிட்டு. அதே மாதிரி குரல்ல ஒரு நடுக்கம். இப்படி கூட என்னை குப்புற கவிழ்த்து விடுவார்களா இந்திய மக்கள் அப்படின்னு புரியாத மாதிரி அதிர்ச்சியில் ஆழ்ந்த அந்த முகம் காட்டி கொடுக்குதுங்க. என்னதான் அவர் மகா நடிகர்னாலும் இந்த அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல், அந்த இது மாரடைப்பிலிருந்து மீள முடியாமல் அப்படியே பரிதவிச்சு போய் நிற்கிறாரு. அந்த பரிதவிப்புல என்ன தெரியுமா பண்ணிட்டாரு? கடைசியில ஒவ்வொரு நாள் ஒரு கடவுளை கும்பிட ஆரம்பிச்சிட்டாருங்க. நம்மெல்லாம் கூட எல்லாரும் சொல்லுவாங்க இந்த பிரச்சனைங்க அப்படின்னா உடனே என்ன சொல்லுவாங்க, இந்த கோயில் போங்க அந்த கோயில் போங்க, உடனே ஹாப் ஹாப் ஹாப்னு ஒவ்வொரு கோயிலா மாறி மாறி குதிச்சு போயிட்டே இருப்பாங்கல்ல சிலர். அந்த மாதிரி இப்போ ராம்லல்லா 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 ராம்லல்லாவை வணங்காதவர்கள் தேச துரோகிகள், ராம்லல்லாவை வணங்காதவர்கள் ஆன்டி இண்டியன்ஸ், ராம்லல்லா கோயிலுக்கு வராத இந்தியா கூட்டணியினர், இந்திய தேசத்திலேயே இருப்பதற்கு லாயக்கு இல்லாதவர்கள், அவங்கெல்லாம் பாகிஸ்தானுக்கு போகட்டும் அப்படின்னு வசனம் பேசி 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 ஜனவரி பிப்ரவரியில இந்தியாவில் நடந்த அந்த சினிமா, அந்த நாடகம், அந்த அலப்பறை, அந்த வசனங்கள், அந்த காட்சிகள், இதையெல்லாம் மறந்துட முடியுமாங்க? ஜனவரி பிப்ரவரியில ஓட்டு வாங்கக்கூடிய ஒரு நம்பிக்கைக்குரிய நட்சத்திரமாக ராம்லல்லா இருந்தார். இல்ல, ராம்லல்லாவை காட்டி காட்டி நான் நிறைய இந்தியா முழுக்க எனக்கு வாக்களித்து விடும் அப்படின்னார். அப்புறம் சூரிய ஒளி அப்படி நெத்தியில பாயுதான், அப்படி கரெக்டா வந்து பாயுதான். உடனே இவர் வீட்டுல உட்காந்துக்கிட்டு சிஸ்டம்ல அதை பாக்குறாராம், இது உலகத்திலேயே இல்லாத அதிசயம்னு சொல்றாரா. என்னையா நடத்தினீங்க? ஜனவரி பிப்ரவரி ஆச்சு, மார்ச்ல மார்ச் வரைக்கும் போயிடுச்சு அந்த டாக்கு. சரி, அதுக்கப்புறமாவது இங்க வந்தாரு நம்ம ஊர்ல கன்னியாகுமரியில வந்து தியானம் பண்ணிட்டு போனார். ராம்லல்லாவை கைவிட்டுட்டு யாரை கூப்பிட்டுக்கிட்டாரு? நம்முடைய விவேகானந்தரை கூப்பிட்டார். ஆனா விவேகானந்தரும் அவரை கை விட்டுட்டாருன்ன உடனே என்ன தெரியுமா பண்ணிட்டார் திடீர்னு நேத்து? அடடடடா, கேட்கும்போது அதிர்ச்சியா இருந்ததுங்க நமக்கு. அதான் அந்த பூரி ஜெகநாத் அவர் பேரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாருங்க. இப்போ பாரத் மாதா கி ஜெய் அப்படின்ன உடனே எதிரில் இருக்கிற அந்த கும்பல் என்ன சொல்லுச்சு? ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னுச்சு. உடனே இவர் நிறுத்தி நிதானமா அவங்களுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி ஜெய் பூரி ஜெகநாத் அப்படிங்கிறதுக்கு பதிலாக பூரி ஜெகநாத் ஜி அப்படிங்கிறார். ஜெய் பூரி ஜெகநாத் ஜி, ஜெய் பூரி ஜெகநாத் ஜின்னு இவர் சொல்ல சொல்ல எதிரில் இருந்த கும்பல் ஐயோ இது என்ன மாத்தி பேசுறாரு.
ஜெய் ஜெகநாத், Jai Jagannath.
Ram Ram ராம்னு சொல்றவங்க சிவா சிவான்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் மனசளவுல பிரிவினை உண்டு. தெரியும்ல உங்களுக்கு. அரின்னு கூட சொல்றது ரொம்ப விரும்ப மாட்டாங்க, அரிசின்னு கூட சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு மத வாதத்தில் மூழ்கி இருக்கின்ற மக்கள்கிட்ட போய் நேத்து வரைக்கும் ராம் லல்லா ராம் லல்லா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு இன்னையிலிருந்து அவர் ஜெய் ஸ்ரீராம்லாம் ஒன்றும் வேண்டாம், அவர்லாம் பலமே இல்லாத கடவுளா இருக்காரு, அவர்கிட்ட அருளே இல்லை, இனிமேல் இருந்து ஜெகநாதர் தான், ஜெய் ஜெகநாதர் ஜெய் ஜெகநாதர்னு சொன்னா தலைவர் மாறுவாருங்க டக்கு டக்கு டக்குன்னு, தொண்டர்கள் மாறணும்னு அவசியம் இல்லை இல்ல. எனவே அவர்கள் அதிர்ந்து போய் உட்கார்ந்துருந்தாங்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. அது தவிர அந்த பேச்சில் அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, இந்தியா கூட்டணி வாங்கிய வாக்குகளை விட நாங்கள் பெரும்பான்மை பெற்றிருக்கிறோம், ஏன் நீங்க இந்தியா கூட்டணியோட உங்களை கம்பேர் பண்றீங்க? இந்தியா கூட்டணி ஒற்றுமை இல்லாதது, இந்தியா கூட்டணி நெல்லிக்காய் கூட்டணி, இந்தியா கூட்டணி நீண்ட நாள் நீடிக்காது, இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாம் சுய லாபத்துக்காக இருக்கிறார்கள், இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாம் கொள்கை இல்லாதவர்கள், இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்க இந்தியர்களை பிளவுபடுத்துகிறார்கள், இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்க உங்களை தவறாக வழி நடத்துகிறார்கள், இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க இந்திய அரசியல் அமைப்புக்கு எதிராக நடந்து கொள்கிறார்கள், இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க அப்பீஸ்மெண்ட் பாலிசி, அதாவது உங்களை தாஜா செய்கின்ற பாலிசியோடு இருக்கிறார்கள்னு சொன்ன நம்முடைய பிரதமர் இப்ப சொல்றாரு இந்தியா கூட்டணியை விட நாங்கள் அதிக வாக்குகள் வாங்கியிருக்கோம். என்ன ஒரு சறுக்கல் பாருங்க, இதுதான் வச்சு செய்யறது அப்படின்னு தமிழ்ல சொல்றாங்க இப்பெல்லாம் அடுத்த புதிய தலைமுறை குழந்தைகள். ஓகேயா? அதனால Modiji will be the prime minister forever for India, you will lose your smile அப்படின்னு கமெண்ட் போட்டவங்கெல்லாம் போய் உங்க முகத்தை கண்ணாடியில பாருங்க, அடுத்தது பிரைம் மினிஸ்டரோட முகத்தையும் பாருங்க, எங்க ஈ ஆடல அப்படிங்கிறது தெரியும். இந்தியா கூட்டணி பெற்றிருக்கின்ற இந்த விஸ்வரூபம் இது நிச்சயமாக கொண்டாடப்படக்கூடியது. யோசிச்சு பாருங்க, ஒரே வருஷம்தான் ஆயிருக்கு இந்தியா கூட்டணி உருவாகி, நாங்கள் இத்தனை சதவீத இத்தனை தொகுதிகளை பெற்றிருக்கிறோம். 10 வருஷமா அலப்பறை பண்ணீங்க என்டிஏ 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 அப்படின்னு. என்டிஏவை கூட நீங்க சொல்லல, modi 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 கேரண்டின்னு திரும்ப திரும்ப சொன்னீங்க. 10 வருஷமா சொன்னீங்க. அந்த modi கேரண்டி இன்றைக்கு பெரும்பான்மை, ஆட்சி அமைப்பதற்கு தேவையான பெரும்பான்மை இல்லாமல் தடுமாறி நிற்கிறது. எப்போதும் தென்னிந்தியாவை வஞ்சனை செய்த நம்முடைய பிரதமர் இப்போது தென்னிந்தியாவிடம் கையேந்தி நிற்கிறார். நான் பிரதமராக வேண்டும், யாராவது எனக்கு ஆதரவு கொடுங்கள் என்று தென்னிந்தியாவிடம் கையேந்தி நிற்கிறார். எப்படிப்பட்டவர்களிடம் ஒரு சந்திரபாபு நாயுடு பிரதமராக இருந்த modi யை சந்திக்க நேரம் கேட்டபோது புதுதில்லியில் உன்னையெல்லாம் சந்திக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் வேலை இல்லாமல் இல்லை, போ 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 அப்படின்னு விரட்டி விட்ட சந்திரபாபு நாயுடுவை விரட்டி விட்டார் நம்முடைய பிரதமர். அதே மாதிரி நிதிஷ்குமார் அவர்களுக்கும் எத்தனையோ முறை பல சூழ்ச்சிகளை உருவாக்கியவர் தான் நம்முடைய பிரதமரும் உள்துறை அமைச்சரும்.
இப்போது இவர்கள் இருவரின் தயவும் அவருக்கு தேவையாக இருக்கிறது என்பதனால் அப்பீஸ்மெண்ட் பாலிசியை பேசிக்கொண்டிருக்கிறார் நம்முடைய பிரதமர் என்பதை அண்டர்லைன் செஞ்சுக்கோங்க. சில பல முக்கியமான விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணணும். என்ன தெரியுமா? ஒன்று, ராம்லல்லா ராம்லல்லா என்று உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியை தேவலோகம் மாதிரி உருவாக்கி இருக்கிறோம். 30,000 கோடியில் அங்கே புது விமான நிலையம், 30,000 கோடியில் பல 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 பலன்னு இருக்கக்கூடிய சாலைகள், 30,000 கோடியில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று நாம் கட்டுகின்ற வரியை, நாம் உழைத்து உழைத்து வியர்வை சிந்தி சேமித்து வைத்திருக்கின்ற வரியை மொத்தமாக அள்ளி கொண்டு போய் உத்தரப்பிரதேசத்துக்கு கொட்டினார் அல்லவா நம்முடைய பிரதமர். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எத்தனை முறை கடிதம் எழுதியிருக்கிறார், எங்களுக்கு வரவேண்டிய பேரிடர் நிவாரண நிதியையாவது கொடுங்கள் என்று சொன்னார். கொடுக்கவே இல்லை. நமக்கு வர வேண்டிய GST பகிர்வு தொகையாவது கொடுங்கள் என்று சொன்னார். கொடுக்கவே இல்லை. எல்லா நேரத்திலும் தமிழகத்தை வஞ்சித்தார் என்பதை நம்முடைய முதல்வர் அவர்கள் திரும்ப திரும்ப வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அதே மாதிரி மகாராஷ்டிராவும் bjpக்கு தண்ணி காட்டியிருக்கு. மகாராஷ்டிராவிலும் வெங்காய விவசாயிகள், அதே மாதிரி விவசாயம் செய்கின்ற தொழிலாளர்கள் அத்தனை பேரையும் வஞ்சித்தவர் நம்முடைய பிரதமர். அங்கேயும் மகாராஷ்டிராவுக்கும் பேரிடர் நிதியை கொடுக்காமல் சாமர்த்தியம் இருந்தா சமாளிச்சுக்கோங்க என்று சொன்னவர் தான் நம்முடைய பிரதமர் modi அவர்களும் உள்துறை அமைச்சரும் நிதியமைச்சர் நிர்மலா மாமி, நிதியமைச்சர் நிர்மலா அம்மாவும். எனவே இவர்கள் செய்த துரோகங்கள் தான் இன்றைக்கு அவர்களுக்கான அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்திருக்கிறது. அதை தாண்டி இன்னொன்னு சொன்னார் தெரியுமா நம்முடைய பிரதமர், புல்டோசரை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று யோகியிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஒரு பிரதமராக இருக்க வேண்டியவர் அந்த தேசத்து மக்களின் உயிருக்கும் உடைமைக்கும் வாழ்க்கைக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவர். அப்படி பாதுகாப்பு கொடுக்காமல் புல்டோசர் கலாச்சாரத்தை வளர்த்து வைத்திருக்கின்ற ஒரு முதலமைச்சரை காட்டி அவரிடம் சென்று கற்றுக்கொள்ளுங்கள் என்றால் எப்படிப்பட்ட வன்முறையை பரப்புரையில் நம்முடைய பிரதமர் விதைத்தார் என்பதை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்வீர்கள். அதே மாதிரி பல விஷயங்களை சொல்லிட்டே போலாம். அயோத்தியில ராமர் கோயில் கட்டப்பட்டது. அப்புறம் என்ன சொன்னாங்க, அங்கே பொருளாதாரம் மிக உயர்வாக வளர்ந்திருக்கிறது, இனிமேல் அயோத்தி தான் திருப்பதியை விடவும் மிக உயர்வாக மதிக்கப்படும், திருப்பதியை விடவும் அங்கதான் கூட்டம் அதிகமாக வரும், திருப்பதிக்கு வருமானம் வருவதை விட பல மடங்கு அயோத்தி ராம்பல்லா கோயிலுக்கு வரும் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த அயோத்தி ஃபைசாபாத்ல bjp தோத்து போயிடுச்சு. bjp தோத்து போயிடுச்சு அயோத்தியில. அப்போ ராமர் இவர்களை கைவிட்டு விட்டார், அதுதானே அர்த்தம். அடுத்தது மிக முக்கியமான ஒரு தோல்வி எது என்றால் ஸ்மிருதி இரானி. அமேதி தொகுதியில் ஸ்மிருதி இரானி கேலியும் கிண்டலுமாக எப்போதும் ராகுல் காந்தியை பப்பு பப்பு என்று ஏளனம் செய்வார். அந்த பப்பு என்று ஏளனம் செய்த ஸ்மிருதி இரானி அமேதி தொகுதியில் தோற்று நிற்கிறார். எப்போதுமே நாடாளுமன்றத்தில் ஸ்மிருதி இரானி எதற்கு பயன்படுவார் தெரியுமா? எதிர்கட்சிகள் பிரதமரை பற்றி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுவிட்டால் எதிர்கட்சிகள் கொள்கைக்கு விளக்கமாக ஏதாவது பேசிவிட்டால் உடனடியாக கொதித்தெழுந்து எரிமலையாக பொங்கக்கூடிய ஒருவராக ஸ்மிருதி இரானியை bjp பயன்படுத்தி கொண்டிருந்தது. bjpயின் முக்கியமான துறையாக மகளிர் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அமைச்சராக இருந்து ஸ்மிருதி இரானி இந்தியாவுக்கான கொள்கை விளக்கம் என்று ஏதாவது கொடுத்திருக்கிறாரா? குழந்தைகள் மற்றும் மகளிருக்கான மேம்பாட்டுக்காக ஏதாவது செய்திருக்கிறாரா? அந்த துறையின் மூலமாக ஏதாவது புதிய திட்டங்களை உருவாக்கி இருக்கிறாரா? அல்லது பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற அந்த கொடுமைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பது மாதிரி எதையாவது புதியதாக ஒரு சிந்தனையை, செயல்பாட்டை உருவாக்கினாரா அவருடைய காலத்தில் என்றால் நிச்சயமாக இல்லை. எனவே அந்த bjpயின் மிகவும் அன்புக்கும் ஆராதனைக்கும் உரிய நபராக ஸ்மிருதி இரானி இருந்தார் என்பதை தவிர அவர் துறை ரீதியாக வேறு எதையும் செய்யவே இல்லை என்னும் போது அதையும் உத்தரப்பிரதேசத்து மக்கள் கவனித்து அவரை தோற்கடித்திருக்கிறார்கள் என்பது நிச்சயமாக இந்திய மக்கள் அறிவானவர்கள், இந்திய மக்கள் சிந்திக்கக்கூடியவர்கள், இந்திய மக்கள் தராசு போல் நிறுத்து பார்த்து யாருக்கு எதை செய்ய வேண்டும் என்பதை செய்பவர்கள் என்பதை இந்த 2024 தேர்தல் நிரூபித்திருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? 2019 நம்முடைய பிரதமர் போட்டியிட்ட அந்த வாரணாசி தொகுதி, அதுல அவர் எத்தனை வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார் தெரியுமா? கிட்டத்தட்ட 4.7 லட்சம் வாக்குகள் 2019 பிரதமர் பெற்றிருக்கிறார். ஆச்சரியமா இருக்கே. அப்ப இப்போ அதை விட ஜாஸ்தியா இருக்கணுமே. ஏன்னா இப்போ அவர் கடவுளின் குழந்தை ஆயிட்டாரே. கடவுளின் குழந்தைனா எல்லா வாக்குகளும் தனக்கே வந்து விழுவது போல் செய்து விடலாமே. ஒரு மேஜிக் டச், மேஜிக் வேண்ட் இப்படி ஆட்டிட்டா போதுமே, எல்லா வாக்குகளும் பிரதமர் பெயர்லேயே வந்து விழுந்துருமே. அப்படிதானே நீங்க நினைக்கிறீங்க. இப்போ 2024 தேர்தலில் 1.52 லட்சம் வாக்குகள் மட்டுமே அதிகமாக பெற்றிருக்கிறார். அதை விட மிக முக்கியம், தபால் வாக்குகள் எண்ணப்பட்ட போது முதல் 4-5 சுற்றுகளில் பின்னடைவில் இருந்தார் நம்முடைய பிரதமர். எப்படிப்பட்ட ஜிட்டர், கைகாலெல்லாம் நடுங்கி போயிருக்கும் நம்முடைய பிரதமருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை நம்முடைய பிரதமருக்கு நம்முடைய இந்திய மக்கள் கொடுத்தார்கள் என்பது எதற்காக? ஏதோ சும்மா விளையாட்டுக்காகவா, இல்லை அவரை பயமுறுத்தி பார்க்கணுங்கிறதுக்காகவா? இல்லை தோழர்களே, மக்கள் விரோத ஆட்சியை நடத்தியதனால். மக்கள் விரோத ஆட்சி ஒன்னா ரெண்டா எடுத்து சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அதை பற்றி பேசாமல் இப்போது இந்தியா கூட்டணியிடம் அவர்கள் நடுங்கி போயிருக்கிறார்கள். ஒரே வருஷத்தில் இப்படிப்பட்ட அசாத்திய வளர்ச்சியுள்ள ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது என்பது எதை காட்டுகிறது என்றால், இனிமே நான் வச்சதுதான் சட்டம், என்னோட குரலை தவிர வேறு எந்த குரலும் கேட்கக்கூடாது இந்தியாவில், எல்லோரும் என்னுடைய அடிமைகளாக என் காலடியில் விழுந்து கிடங்கள் என்று சொல்வதை போல் தன்னாட்சி பெற்ற நிறுவனங்களாக இருக்கக்கூடிய IT, income tax, CBI, எலெக்ஷன் கமிஷன் அப்படி எல்லாவற்றையும் தன்னுடைய காலடியின் கீழ் போட்டு அமிழ்த்தி வைத்துக் கொண்டு தன்னுடைய எதிர்ப்பக்கத்தில் இருப்பவர்கள் மீது அதை அத்தனையும் பிரயோகித்தார் அல்லவா நம்முடைய பிரதமர். இனிமேல் அந்த ஆட்டம் இருக்க முடியாது, நிச்சயமாக இருக்க முடியாது. அதே மாதிரி நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை அத்தனை பேரையும் வெளியே தள்ளி பதவி நீக்கம் செய்துவிட்டு தங்களுக்கு விருப்பம் போல் மசோதாக்களை நிறைவேற்றி கொண்டார்கள் அல்லவா. இனிமேல் அதுவும் நடக்காது. மிக பிரம்மாண்டமான ஒரு எதிர்க்கட்சியை இந்த முறை நம்முடைய இந்திய மக்கள் உருவாக்கி அனுப்பியிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணியை இந்திய மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் தெரியுமா? 2019 பிரதமர் என்ன சொன்னார்? அவர்தான் சவுக்கிதார் அப்படின்னார். அதாவது இந்தியாவின் பாதுகாவலன் என்று. அவர் இல்லை சவுக்கிதார், இந்தியா கூட்டணி அதுதான் எங்களுடைய சவுக்கிதார் என்று இந்தியா கூட்டணி மீது முழு நம்பிக்கை வைத்து இப்படிப்பட்ட ஒரு பெரிய வெற்றியை இந்திய மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் இந்தியா கூட்டணிக்கு என்னும்போது, NDA என்ற அந்த நோ டெமோக்ரஸி அலையன்ஸ் இனிமேல் அந்த புரூட்டல் மெஜாரிட்டி 400 400 பார் 400 பார் வாங்கி விடுவோம், அதற்கு பின்பு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவது எங்களுக்கு ரொம்ப பிள்ளை விளையாட்டு என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இனிமே ஒன்னையும் மாற்ற முடியாது, ஒன்னையும் மாற்ற முடியாது. ஏனென்றால் இந்தியாவுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் அடிப்படை என்பதை இந்திய மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட சமூக பொருளாதார பாதுகாப்பை அது கொடுத்திருக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அது காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கில் இந்தியா கூட்டணி தான் இனிமேல் இந்தியாவுக்கான சவுக்கிதார் என்பதை மக்கள் நிரூபித்திருக்கிறார்கள். நம்முடைய 56 இன்ச் கையேந்தி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம், இந்த தேர்தல் என்பது பிரதமர் வேட்பாளருக்கான தேர்தல் இல்லை. வலதுசாரி சங் பரிவார் RSS, நீங்க கொஞ்சம் கேளுங்க bjp காரங்களே, நீங்க தான் கேட்கணும். ஏன்னா பிரதமர் வேட்பாளர் எங்களிடம் இருக்கிறார், இந்தியா கூட்டணியிடம் இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருந்தீர்கள் அல்லவா? பிரதமர் வேட்பாளராக modi யை முன்னிறுத்தினால் நாங்கள் ஆதரவு கொடுக்க மாட்டோம் என்று bjpயில் வெற்றி பெற்ற அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களே இப்போது சொல்கிறார்கள். இதைத்தான் நாம சொன்னோம், பிரதமர் வேட்பாளருக்கான தேர்தல் இல்லை இது. முதல்ல எம்பிஸை தேர்ந்தெடுக்கணும், அப்புறம் அவங்கெல்லாம் சேர்ந்து யாருக்கு வாக்களித்து பிரதமரை தேர்ந்தெடுப்பது என்று சொல்லுவார்கள். அப்புறம் அவர்தான் பிரதமர் வேட்பாளர், பிரதமர் கேண்டிடேட் என்று சொல்லப்படும். இந்த சாதாரண விஷயம் கூட புரியாம பிரதமர் modi தான் எங்களுக்கு நிரந்தர பிரதமர், நிரந்தர பிரதமர்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்ப எங்க கொண்டு போய் முகத்தை வச்சுக்க போறீங்க? bjpயில இருக்கின்றவர்களே modi பிரதமராக இருந்தால் நாங்கள் ஆதரவு தரமாட்டோம் என்கிறார்கள். RSSும் அதைத்தான் சொல்கிறது. modi யின் மூலமாக இந்துத்வா, அந்த வர்ணாசிரமம், இது எல்லாம் மக்களின் மத்தியில் மிக மோசமாக பேசுபொருளாகி இருக்கிறது. எனவே modi பிரதமர் என்றால் இனிமேல் RSSக்கும் அது பாதுகாப்பில்லை என்பதால் RSSும் modi யை அகற்றுகின்ற மனநிலையில் வந்துவிட்டார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
அப்படியே modi யை பிரதமர் என்று அறிவித்தாலும் கூட முன்பு போல் அவர் ராஜ நடை நடந்து வந்து 56 இன்ச் தோளை குலுக்கி யாரும் என் எதிரில் நிற்கக்கூடாது, கேமரா ஷாட்ல வேற யாரும் வரக்கூடாது, என் பக்கத்தில் வருவதற்கு கூட யாருக்கும் அருகதை இல்லை என்று தான் மட்டுமே, தான் மட்டுமே, தான் மட்டுமே என்று எல்லாவற்றையும் சுகித்து கொண்டிருந்தார் அல்லவா? அந்த நிலை இனிமே இருக்காது. பார்த்து கொண்டே இருங்கள். நல்ல தீர்ப்பை நம்முடைய இந்தியாவுக்கு இந்திய மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக அதன் மூலமாக இந்தியா காப்பாற்றப்பட்டிருக்கிறது, இந்தியாவின் ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இந்த காப்பாற்றுதலை நாம் தொடர்ந்து செய்வோம். உரக்க குரல் எழுப்புவோம். எங்கே அநீதி நடக்கிறதோ, மக்கள் விரோத செயல்கள் நடக்கிறதோ அதை எதிர்த்து பேசுவோம், எதிர்த்து குரல் கொடுப்போம். மக்களின் உரிமையையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றுவோம். வாழ்க இந்தியா கூட்டணி. நன்றி, வணக்கம்.